ஹாய் செல்லக்குட்டி. ஸோ நாம் இன்னைக்கு வீடு எதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம்னா, கூலி படத்துலேருந்து நம்ம மாதம்னு அப்டேட் வந்திருக்கு. நான் இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையில் சூப்பர் சூப்பர் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி. கூலி படம் பார்த்துக்கிட்டோன்னா கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பார்த்து முடிஞ்சிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளிக்கு, அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் மாதம், இந்த ரெண்டு மந்த்தில் ஏதோ ஒரு மந்த்து தான் கூலி படம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதை பற்றி இன்னும் அஃபீஷியலாக வரல. ஸோ அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ரஜினிகாந்த், நாக அர்ஜுனா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சோபனா சபீர், ஸோ மிகப்பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க படத்துல வந்து. அஃபீஷியல் டீச்சரை பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் மார்ச் பதினாலு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா, பூஜா அட்டர் பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் ஒரு குத்து டான்ஸ் மட்டும், ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா கூலி படத்தில் ஒரு குத்து டான்ஸ் மட்டும், ஒரே ஒரு சாங்குக்கு மட்டும் வந்து டான்ஸ் ஆடிருக்காங்கன்னா, ஸோ ஸோ ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்து குத்து டான்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் தியேட்டரில் எந்த அளவுக்கு வைப் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கூலி படத்து மிகப்பெரிய பட்டாளமே ஸோ மிகப்பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. அது இன்னொரு முக்கியமாக சொல்லணும்னா, கூலி படங்கிறது லோகேஷ் கனகராஜ் வந்து டேரக்ட் பண்ணுறாரு. அதனால எல்சிக்குள்ள இருக்கா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ரோலக்ஸ், விக்ரம், கைதி, லியோ படம் மட்டும்தான் எல்சிக்குள்ள இருக்கு. கூலி படங்க தனி படமாக தான் பார்க்கணும். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா கூலி படம் பார்த்தீங்கன்னா எல்சிக்குள்ள வராது, அது தனி படமாக தான் பார்க்கணும். ஓகேங்களா? ம் ஸோ ஓகே மக்களே, கூலி படத்தோட அப்டேட் பற்றி நீங்களே நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ என்னோட நெக்ஸ்ட்டு மூவி அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா யமகாதிகி. ஸோ அந்த படம் வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. நானும் ஸோ ஸோ நானும் ஸோ நானும் பார்த்து உங்க கூட போய் தியேட்டரில் போய் பார்க்க போகிறேன். பார்த்து கன்ஃபார்ம் ரிவ்யூ போடுறேன். ஸோ மக்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, யார் பேச்சு கேட்காதீங்க. தியேட்டரில் போய் படம் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு நீங்கள் ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வேறு நெக்ஸ்ட் மூவி அப்டேட்டும் நான் அங்கே மீட் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஜனநாயகன் யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் படி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.